ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் குருமா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளை என்னென்னு பார்த்துடலாம். எண்ணெய், தாளிக்கு தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, 2 வெங்காயம், 2 தக்காளி, பீன்ஸு, 2 பச்சை மிளகா, கேரட்டு, அரை மூடி தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு இந்த கடாயை காஞ்ச உடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். எல்லாம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க காயெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. இப்போ இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் காய் வேகிறதுக்கு. நான் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து காய் நல்லா வேகட்டும்.
இந்த மாதிரி
இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது.
வந்து
இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க.
யூடியூப்ல போட போறாங்களா இந்த மாதிரி.
இப்போ காய் நல்லா வேகட்டும். இப்போ காய் வந்துச்சான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணும் போட்டு கலரி விட்டு இறக்கிடலாம். நம்மளுடைய குருமா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.